இந்த மாம்பழ சீசனில் மாம்பழம் வச்சு முட்டை இல்லாத மாம்பழ கப் கேக்கு, சீஸ் கேக்கு, அல்வா எப்படி செய்யறதுன்னு ரெசிபி பார்க்கலாம் வாங்க.
vizhisquare சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மாம்பழம் வச்சு சூப்பரான சாஃப்டான கப் கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை இல்லாமையே சாஃப்டான கேக் செய்யலாம். மாம்பழம் தோல் கொட்டையெல்லாம் நீக்கி கட் பண்ணி ஒரு கப் எடுத்துக்கலாம். சர்க்கரை அரை கப் எடுத்துக்கலாம். ரெண்டையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஸ்மூத் பேஸ்ட் ஆக்கி அடுப்பில் நான்ஸ்டிக் பேன் வச்சு இந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் நல்லா கலந்து விடணும். இது நல்லா டார்க் கலர் ஆகி திக்கானதும் ஆஃப் பண்ணி இறக்கி ஆற வைக்கணும். இது நல்லா திக்காகும்போது டிரான்ஸ்லூசண்ட்டாக கலர் திக்காக எல்லோவாக மாறும். மிதமான தீயில நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ அடி பிடிக்காமல் திக்காகி வரும். இந்த மாதிரி திக்காக பாருங்கள், திக்காக வழியுது. இந்த மாதிரி திக்காக வரலும் நல்லா கலந்து விட்டு ஆற வைக்கணும். ஆறினதும் எவ்வளோ ரொம்ப திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா திக்கானதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இது கூட 1/4 கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில், எந்த வாசனையும் இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட அரை கப் பால் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ஹேண்ட் விஸ்க் வச்சு மெதுவாக கலந்து விடணும். எண்ணெய், பால், மாம்பழம் எல்லாம் ஒன்றா நல்லா கலந்து திக் பேஸ்ட் ஆகிற அளவுக்கு மெதுவாக கலந்து விடணும். இதில் பாலும் மாம்பழமும் இருக்கிறதுனால எலக்ட்ரிக் பீட்டரில் வேகமாக அடிக்கக்கூடாது, திரிஞ்சிடுறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. இந்த அளவுக்கு கலந்துக்கணும். இந்த பவுலில் ஒரு ஜல்லடை கரண்டி வச்சு ஒரு கப் மைதா சேர்க்கணும். 1/4 கப் பால் பவுடர், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் பேக்கிங் soda, ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்க்கணும். இப்போ ஜல்லடை கரண்டியில் இருக்கிற எல்லா ட்ரை இன்க்ரீடியன்ஸையும் நல்லா ஜலிச்சிக்கணும். கட்டி எதுவும் இல்லாமல் எல்லாம் நல்லா ஜலிச்சுட்டு ஒரு ஹேண்ட் விஸ்க் வச்சு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விடணும். மெதுவாக எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இப்படி திக்கான கேக் பேட்டர் ரெடி ஆகிடும். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். ரொம்ப திக்காக இருந்தால் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். பேப்பர் கப்பில் மெல்லிசாக இருக்கிறதுனால இந்த கப் கேக் மோல்டு உள்ள வச்சு கப் கேக் பேட்டரை பாதி பாதி அளவுக்கு ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ தான் குக் ஆகும்போது ரைஸ் ஆகி ஃபுல்லாக கப் கேக் வரும். இதுவே திக்கான மோல்டாக இருந்தால் டின்னு மேலே வைக்காமல் அப்படியே தனித்தனியாக வச்சு பேக் பண்ணிக்கலாம். ஒரு ட்ரேல ஃபுல்லாக வச்சு பேக் பண்ணிக்கலாம். இது 6 கப் இருக்கிறதுனால பேட்டரை ஒரு முறை வச்சுட்டு கப் கேக் ரெடி ஆனதும் செகண்ட் டைம் திரும்ப ஒரு 6 கப் வச்சு பேக் பண்ணுறேன். கேக் பேட்டர் ஊற்றும் போதே ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். 180 டிகிரி செல்சியஸ்க்கு 5 மினிட்ஸ் வச்சு ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். கப்பில் பாதி அளவு மாவு ஃபில் பண்ண அப்புறம் டேப் பண்ணிவிட்டு அது மேலே டெக்கரேஷனுக்காக சாக்கோ சிப்ஸு இல்லைன்னா நட்ஸு கூட தூவிக்கலாம். ட்ரேவை ஓவனில் 180 டிகிரி செல்சியஸில் 20 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டூத் பிக் வச்சு நல்லா குக் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். கேக் நல்லா ஒட்டாமல் வெந்திருக்கு. இப்போ கேக்கை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எல்லா கேக்கையும் எடுத்துட்டு திரும்பவும் வேறு பேப்பர் கப்ஸ் வச்சு அதில் பாதி அளவுக்கு பேட்டரை ஊற்றிக்கலாம். திரும்பவும் 180 டிகிரி செல்சியஸில் 20 மினிட்ஸ் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாவில் 12 கேக் வந்தது. கப் கேக்ஸ் எல்லாம் சூப்பராக வந்திருக்கு. ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவும் சேர்க்காம மாம்பழத்துலேயே நல்ல மேங்கோ கலரில் கப் கேக் கிடச்சிருக்கு. சாஃப்டான நல்ல டேஸ்டியான கப் கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி மாம்பழ சீசன்லேயே கப் கேக் செஞ்சு பாருங்கள். ஈஸியான எக்லெஸ் கப் கேக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு கப் கேக் எடுத்து இந்த மோல்டு பேப்பரை எடுத்துட்டு பிரித்து பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி கப் கேக் வந்திருக்கு பாருங்கள். நம்ம vizhisquare சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம vizhisquare சேனலில் இன்றைக்கி மாம்பழம் வச்சு எப்படி அழகான சீஸ் கேக் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஓவன் இல்லாமையே செய்யலாம். ரெண்டு மாம்பழம் எடுத்துக்கலாம். 75 கிராம் குளுக்கோஸ் பிஸ்கெட் எடுத்து பொடி பண்ணிக்கலாம். பிஸ்கெட் பவுடர் கூட 40 கிராம் நல்ல மெல்டட் பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். பிஸ்கெட்டும் பட்டரும் கலந்து ஒரு பிடி பிடிச்ச பிடிக்கிற அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த பிஸ்கெட் மிக்ஸை இந்த மாதிரி பாட்டம் கட் பண்ண ஒரு டப்பாலேயோ அல்லது கேக் டின்லேயோ பட்டர் பேப்பர் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதை சமமாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் ஒரு 10 நிமிஷம் வச்சு செட் பண்ணிக்கலாம். இப்போ கேக்கோட பிஸ்கெட் பேஸ் ரெடி. ஒரு பவுலில் க்ரீம் சீஸ் 150 கிராம் சேர்த்துக்கலாம். ஒரு ஜல்லடை கரண்டியில் 1/4 கப் பவுடர் சுகர், கார்ன்ஃப்ளவர் 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்து ஜலிச்சுக்கலாம். இப்போ பவுலில் இருக்கிற க்ரீம் சீஸும் பவுடர் சுகரும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு ஹேண்ட் விஸ்க் வச்சு கலந்துக்கலாம். ரெண்டும் நல்லா கலந்து க்ரீம் மாதிரி வரும். இது கூட கண்டென்ஸ்டு மில்க்கு 75 ml சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் 1/4 கப் மெஷரிங் கப் எடுத்து அதில் 1.5 கப் சேர்த்துருக்கேன். அதாவது 3/4 கப்பில் பாதி அளவு சேர்க்கணும். இப்போ தயிர் 1/4 கப் மெஷரிங் கப்பில் பாதி அளவு சேர்த்துக்கணும். வெனிலா எசன்ஸ் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மாம்பழம் நல்லா மிக்சியில் அரைச்சி 50 கிராம் சேர்த்துக்கலாம். இப்போ பவுலில் சேர்த்த எல்லாத்தையும் ஹேண்ட் விஸ்க் வச்சு மெதுவாக நல்லா கலந்து விடணும். வேகமாக கலக்கக்கூடாது.
ஏன்னா மாம்பழம் கூட பால் பொருட்களை சேரும்போது திரிஞ்சிடறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதும் இந்த பிஸ்கட் செட் பண்ணதுலேயே மோல்டில் ஊற்றிக்கலாம். ஏர் பபிள் இல்லாமல் ரெண்டு முறை டேப் பண்ணிக்கலாம். மேலே அலுமினியம் ஃபாயில் க்ளோஸ் பண்ணி இட்லி பானையில் 1 ஹவர் சிம்மில் ஸ்டீம் பண்ணிக்கலாம். மாம்பழத்தை தோல் கொட்டையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி ஆஃப் ஆஃப் சைஸில் வச்சு நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். அப்போ இந்த மாதிரி மெல்லிஸாக கட் பண்ணும்போது ஸ்லைசஸ் வரும். இந்த ஸ்லைஸ் வச்சு கேக் மேலே டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டீம் பண்ணதை எடுத்து ஆறுனதும் ஒரு கத்தியால் நீக்கிட்டு மோல்டுலாம் இருந்து எடுத்துட்டு கேக்கை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதில் மேலே இந்த கட் பண்ண மாம்பழ பீஸ்களை வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஓவன் இல்லாமல் கேக் எவ்வளோ நல்லா ரெடி ஆயிருக்கு. பிஸ்கெட் லேயரும் சீஸ் கேக் லேயரும் எவ்வளோ நல்லா இருக்குது. இதில் இப்போது இந்த மாம்பழ பீஸ்களை ஒன்று ஒன்றா எடுத்து ரவுண்டாக வச்சுக்கிட்டே வரலாம். ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கிட்டே வரும்போது அழகாக ரோஸ் மாதிரி ஒரு டெக்கரேஷன் கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பீசஸ் கட் பண்ணி மேலே டெக்கரேட் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீம் வச்சும் டெக்கரேட் பண்ணலாம். ஒவ்வொரு மாம்பழ சீசன்லேயும் இந்த மாதிரி மேங்கோ சீஸ் கேக் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லேயும் அக்கேஷன்லேயும் இந்த மாதிரி செஞ்சு அசத்தலாம். இந்த கேக்குக்கு க்ரீம் சீஸ் நம்ம வீட்லேயேவும் பாலை காய்ச்சி வினிகர் விட்டு திரிய வச்சு ஒரு துணியில் வடிகட்டியும் ரெடி பண்ணலாம். இல்லை ரெடிமேடாக க்ரீம் சீஸ் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி cream cheese, condensed milk, fresh க்ரீம்லாம் வாங்கி ரெடியாக வச்சிட்டோம்னா சட்டுன்னு இந்த கேக்கை செஞ்சிடலாம். இந்த மாதிரி சுற்றி மாம்பழ துண்டுகளை வச்சுட்டு வந்து சென்டரில் சுருட்டி வச்சோம்னா நல்லா ரோஸ், அழகான விரிஞ்ச ரோஸ் மாதிரி இருக்கும். அவ்வளோதான், நம்ம மாம்பழ டெக்கரேஷன் முடிஞ்சது. எவ்வளோ அழகான மாம்பழ சீஸ் கேக் ரெடி. இப்போ இந்த சீஸ் கேக்கை ஒரு பீஸ் கட் பண்ணி பார்க்கலாம். மாம்பழம் சீஸ் எல்லாம் அழகாக கட் ஆகுது. பிஸ்கெட் பார்ட் மட்டும் நான் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. நல்லா டைட்டாக கட் பண்ணாக்க கேக் பீஸ் அழகாக வந்துடுச்சு. பிஸ்கெட் லேயரும் சீஸ் லேயரும் மேங்கோ லேயரும் அழகாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம vizhisquare சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாம்பழம் வச்சு வாயில் கரையிற அல்வா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். 3 மாம்பழம், 2 கப் தண்ணி, 3/4 கப் சர்க்கரை, 1/2 கப் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் ஏலக்காய் தூள், 10 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுக்கலாம். மாம்பழம் தோல் சீவி துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ண மாம்பழத்தை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக கூழாக அரைச்சிக்கலாம்.
அரைச்ச மாம்பழத்தை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அரைச்ச மாம்பழம் கூட அரை கப் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் தண்ணியும் சேர்த்து ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர், மாம்பழம், தண்ணி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். 3/4 கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா கரைச்சி விடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் மாம்பழம் கார்ன்ஃப்ளவர் கலந்த மிக்ஸை ஒன்றா சேர்த்துடலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு இப்போ பேனில் இருக்கிற எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விடலாம். கைவிடாமல் 5-6 நிமிஷத்துக்கு நல்லா திக்காகிற வரலாம் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். மிக்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக நெய்யை விட்டு கலந்து கலந்து விடலாம். நெய்யை கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக விட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போது நல்லா குக்காகி திக்காக வரும். அது வரைக்கும் நெய்யை விட்டு விட்டு கலந்து விடலாம். லோவிலேருந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விடலாம். நெய் விட்டு விட்டு கலந்து விடும்போது நல்லா திக்காகி கடைசியில் பேன் விட்டு நல்லா அல்வா பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். கைவிடாமல் கலந்து விடணும். குக்காகி நல்லா கொஞ்சம் திக்காகும்போது அதோட கலரும் மாறும். குக்கானதும் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் கலர் வரும். நல்லா எல்லோ கலர் ஆகி வெந்து வரும். இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு கலந்து விடலாம். ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக விட்டு கலந்து விட்டோம்னா முதல்ல எல்லா நெய்யும் உள்ளே கலந்து குக் ஆகும். இப்போ சர்க்கரையோட அரைச்சி வச்ச ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா கலந்து விடலாம். வறுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பை பொடிசாக உடைச்சி அல்வாவில் சேர்த்து கலந்து விடலாம். கொஞ்சம் வறுத்த முந்திரியை டெக்கரேஷனுக்காக எடுத்து வச்சுக்கலாம். கடைசியாக 2 ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலந்து விடலாம். ஓரளவு திக்காகி பேன்லேருந்து கரண்டியோடு வரும். அல்வா அந்த மாதிரி கரண்டியோடு சுற்றி வர்ற அளவுக்கு நெய் விட்டு கலந்து விடலாம். அல்வா பார்த்திங்கன்னா திக்காகி வானலியிலேருந்து விட்டு கரண்டியோடையே சுற்றி வருது பாருங்க, ஒட்டாமல் வருது. இந்த மாதிரி வரும்போது அல்வா ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காகி நல்லா ஷைனிங்காக கலர்ஃபுல்லாக சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. அல்வா திக்கானதும் எடுத்து நெய் தடவுன ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் பாத்திரத்தில் கொட்டி ஆற வைக்கலாம். கொட்டும்போதே பாருங்கள் இவ்வளோ திக்காக இருக்குது. இப்போ இது ஆறுனதும் நல்லா கட்டி ஆகிடும் அல்வா. கார்ன்ஃப்ளவர் இருக்கிறனால நல்லா கட்டி ஆகிடும். மேலே நெய் ஊற்றின ஸ்பூனால் நல்லா தடவி விடலாம். சமமாக இருக்கிற அளவுக்கு மேலே நெய் ஸ்பூனால் சமப்படுத்தி விடலாம்.
இந்த அல்வாவை அப்படியே ஒரு மணி நேரம் ஆற வைக்கலாம். ஆறினதும் அது மேலே அழகுக்காக ஒரு வறுத்த முந்திரிகளை அழகாக அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணலாம். அளவான துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். முந்திரியோ இல்லை பாதாமோ உங்களுக்கு பிடிச்ச நட்ஸை வச்சு அலங்காரம் பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி மாம்பழத்தில் அல்வா செஞ்சு பாருங்கள். இந்த மாம்பழ சீசன்லேயே இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். எவ்வளோ சாஃப்டாக வாயில் கரையிற அளவுக்கு அல்வா ரெடியாக இருக்குது பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம vizhisquare சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல் பட்டன் அழுத்துனீங்கன்னா அப்கமிங் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.